வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. அடியே வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. நீயா ஒண்ணு தாரியா இல்ல மோதி பார்க்க போறியா? நம்ம மொத ராத்திரியில் முக்கருக்க வந்தவளே வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. அடியே வாடி பொட்ட புள்ள வெளிய என் வாலிபத்த நோகடிச்ச கிளிய. அடியே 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 மூணு முடிச்சு போட்ட பின்னாலே பொண்டாட்டி முற விடாது, அடி ஓட விடாது, முக்காடு போட விடாது. ராமசடியே வழக்க அண்ணச்சு முடிச்ச பின்னாலே பொட்டி பையன் கேட்க விடாது, கட்சி மாற விடாது, முக்காடு போட விடாது. பூனைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி அடி பூனை தானே புரிச்ச சுந்தரி. முதல்ல திரு முடிச்சு வந்து நான் தண்ணீர் குளிச்சாங்கட்டி. முதல்ல திரு முடிச்சு வந்து நான் தண்ணீர் குளிச்சேன். என் மனச போல அமையலையே தாரோம், அதனால தானே என் மனசுல பாரோம். என் மனச போல அமையலையே தாரோம், அதனால தானே என் மனசுல பாரோம். நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஓரம், நம்ம ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஓரம். நிலையில படி சேர்ந்து வாழ போறோம், நம்ம நிலையில படி சேர்ந்து வாழ போறோம். என் மனச போல என் மனச போல அமையலையே தாரோம், அதனால தானே என் மனசுல பாரோம். தண்ணி மேல தண்ணி மேல தண்ணி மேல தண்ணி மேல தண்ணி மேல தந்து ஒன்ன விட மாட்டேன், உனக்கு கட்டி எனக்காமே ஆத்தாடி காட்டு பாட்ட மாட்டேன். Promise promise. மாட்டேன் பின்னாடி விட மாட்டேன். அழகாட்டும் அழகி தான் நினைச்சேன். அதை ஏன் தரமா தொலைச்சிரு. யாரு?
என்னடா கைகளுக்குள்ள இருந்து ஒரு சார பாம்பு தட்டுப்பட்ட மாதிரி இருந்துச்சுட்டா.
சிறப்புனே.
யாரு?
எங்க அண்ணே.
சிறப்பா உங்க அண்ணனா?
ஆமா ஆமா,
அவனா அடிக்க ஆளுன்னு ஆளு கொண்டு வந்து அடிக்கிற கூட்டி வந்திருக்கியா?
ஆளை கூட்டிட்டு வந்திருக்கான். 500 ரூபா சம்பளம் கொடுத்து.
500 ரூபா சம்பளம்.
இல்லைன்னா வரலன்ட்டேன்.
என்னம்மா என்னமா ஒயின் ஷாப்ல பரண்டு கிடந்து வந்த மாதிரி வந்திருக்கேன் அவன்.
எங்க அண்ணன் லிப்டிக் போட மறந்துட்டேன்.
அண்ணா எக்கோ குறைங்க, எக்கோ குறைங்க லைட்டா.
அத்தாச்சி இங்கே இங்கே நான் இருக்கேன்,
லிப்டிக் போட மறந்துட்டானா?
அத்தா
அவரை விட்டுங்க.
ஐயா அப்பா மூச்சு வாங்குறதே.
யார்
என்ன அத்தாச்சி நம்பி போட்டு படுத்துறீங்க நீங்க?
யாரு
மறுபடியும்?
கேட்க அழிஞ்சிட்டு அடிக்காடி.
ஏன் உனக்கு இந்த ஊர்ல கேட்க ஆள் இருக்காயா?
இந்த அடி அடிக்கிறிய, படாத இடத்துல போட்டா எவன்ட்டு உனக்கு புள்ள கொடுப்பேன்?
சரி, எவன் புள்ள கொடுப்பானா?
எவன் புள்ள கொடுப்பேன்?
ஏய், நீ எல்லாம் மனுஷனாடா?
நான் கொடுப்பேனா? என்ன மனுஷனா?
யாரு கொடுப்பா யாரு கொடுப்பான்னு கேட்கற, நீ எதுக்குடா இருக்க?
உன் அண்ணன் எதுக்கு? உன் அண்ணன் எதுக்கு பிடிச்சி வச்சு பிள்ளையார் மாதிரி நிற்கிறானே என்ன?
எங்க அண்ணன் எனக்கு துணைக்கு வந்திருக்கான். அண்ணே நீ ஒரு மைக் எடுனே.
மைக்கர்றா எங்கடா மைக்கு?
அவருக்கு மைக் கொடுக்காதீப்பா.
நீ ஏனே லிப்டிக் போடல?
ஏய் வேணாப்பா, மைக் கொடுக்காதீங்க தயவு செஞ்சு, வேண்டாம்.
போடா. என்னம்மா அவங்க அண்ணன் என்ன பன்னிக்குட்டி சேவை பண்ண மாதிரி இருக்கு முகம்.
ஐயோ எங்க அண்ணன் அழகு.
ஹலோ,
நீ ஒரு வாட்டி சிரினே.
போதடா
ஏய் பங்காளி நான் இருக்கேன், பயப்படாத.
சிரிக்காதடா.
நான் இங்கே இருக்கேன், பயப்படாத.
என்னம்மா
என்னப்பா நைட்டு 12 மணிக்கு போட்டு அடிச்சிட்டு இருக்கியாம்ல?
12 மணிக்கு போட்டு அடிக்கணும்னா? 12 மணிக்கு போட்டு அடிக்கணும்னா
ஆமா,
அண்ணே அடிக்கிறதும் இல்லனே, அடிக்கிறேன் வச்சு மிதிக்கிறானே.
அக்கம் பக்கம் நிம்மதியா தூங்க முடியுதா உன்னால?
அக்கம் பக்கம் நிம்மதியாக தூங்க முடியல.
ஆமா
12 மணிக்கு என் பொண்டாட்டிக்கு எனக்கு சண்டை.
ஆமா
12 மணிக்கு எனக்கு என் பொண்டாட்டிக்கு சண்டை இல்லடா.
ஆமா,
ஆமா,
ஆமாவா? சேதி கேட்க வந்தேங்க.
12 மணிக்கு சண்டை.
சொல்லு.
12 மணிக்கு சண்டைடா.
ஆமா,
சரி,
உனக்கு என்ன என் வீட்டில் மசூர் விடுங்கிற வேலையான்னு கேட்குறேன்.
ஏப்பா நீ குடிச்சு போட்டு ரோட்ல இருந்தா 3 மாசம் முழுகாத போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா நாங்கள் பார்த்து சும்மா இருப்போமா?
என்னது என் பொண்டாட்டி 3 மாதம் முழுகாமல் இருக்காளா?
ஆமா ஆமா,
என் பொண்டாட்டியா? அவன் முழுகாமல் இருக்க உனக்கு எப்படி தெரியும்?
3 மாசம் 6 நாள்.
3 மாதம் 6 நாளா?
ஆமா,
ஏனே நீங்க குளிக்கலையா?
ஏண்டி
குளிக்கல. நீங்க மாசமா இருக்கிறத சொன்னேன்.
மாசமா இருக்க.
ஏடி நீ மாசமா எனக்கு தெரியாது. 3 மாதம் 6 நாள் கரெக்டாக சொல்.
அட குடியார பயலே, நீ குடிச்சுப்புட்டு கச்சேரிக்கு போயிடுற, வீட்டுல யார் இருக்கா?
சரி, வீட்டில் யார் இருக்கா? எல்லாம் தான் ஜோலி ஆத்துறாங்க. நம்ம kachceri கச்சேரின்னு தெரிய வேண்டியதான், எல்லாம் ஜோலி ஆத்துறாங்க. சரி இருக்கட்டும். என்னடா உனக்கு என்னடா பிரச்சனை? எதுக்குடா பிடிக்கிற?
எதுக்கு என் தங்கச்சியை போட்டு அடிக்கிற?
ஆமா, அப்படி கேளுங்கண்ணே.
உன் தங்கச்சி நான் தான் போட்டு அடிக்கணும், நீ தான் கூட்டி கொண்டு அடிவே.
எதுக்கு அடிக்கிற? அது எனக்கு தெரிஞ்சாகணும்.
எதுக்கு அடிக்கிறேன்னா, டேய் ஒரு தண்ணி வைக்க தெரியல, ஒரு வெண்ணி வைக்க தெரியல, ஒரு குழம்பு வைக்க தெரியல, ஒன்றும் வைக்க தெரியல.
ஆ சரி.
என்னடா உங்கள் தங்கச்சியை வளர்த்து கட்டி கொடுத்த, என்னடா கொடுத்த? ஆ அம்மா அவன் மூளை குழம்பிட்டான். உள்ளதே அவன் குழம்பு தான் தெரியுவேன்.
நீண்ட நாள் இடைவெளி.
ஆமாம், இங்கே இங்கே வாடா, டா இங்கே வாடா.
என்ன
ஒரே ஒரு கேள்விடா.
முந்தா நாள் இங்கேரா டேய், முந்தா நாள்
சரி
ஆ சரி.
மீன் குழம்பு வச்சாரா? மீன் குழம்புல மீன் இருந்துச்சு.
ஆ சரி.
நேற்று கருவாட்டு குழம்பு வச்சா கருவாட்டு குழம்புல கருவாடு கிடந்துச்சு. உண்டாண்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சரி
சரி
என்னமே நம்ம மனப்பாடம் பண்ணி கொடுத்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
கேளு.
இந்த அடுத்த ஒரு அண்ணன் வர்றாரு குழாமைக்க, அதான்
உனக்கு என்னப்பா பிரச்சனை இப்ப?
அடுத்த முறை.
அதான் நம்ம ஆளுங்கிறது.
நான் வந்து சொல்லு.
வாங்க வேலுமுருகன் சிறிய பிள்ளை வாங்க. ஒரு வாட்டி
நீ அதெல்லாம் சொல்லக்கூடாது, உனக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லு.
ஆமா, இது எங்க பெரிய அண்ணன்.
எனக்கா நல்லா கேட்டுக்கயா, இங்கே வந்துட்டு அப்படி அப்படி இப்படின்னு வரணும், எல்லாத்தையும் பொறுத்துக்கிறணும்.
சரி. அப்படி இப்படின்னா எனக்கு விளங்கலையே.
வார்த்தைகள் வா போ வாடா எல்லாம் வரும், அதை பற்றி பிரச்சனை இல்லை.
சரி, அது பிரச்சனை இல்லை. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு? இப்போ மீன் குழம்பு வைக்கலையா?
இங்கே மீன் குழம்பு வச்சேன். மீன் மீன் உன் மனைவி சரி சரி ஐயோ என்ன ரெண்டு இருந்தது என்ன குழப்பிட்டல ஐயா.
சரி, நீ வச்சியா? உளராத, தெளிவா சொல்லு.
உன் தங்கச்சி மீன் குழம்பு
நான் அப்பவே சொன்னேன், எங்க பாட்டில் காணப்ப
அண்ணே உங்களுக்கு தெரியலண்ணே, முந்தா நாள் மீன் குழம்பு வச்சிருந்தேன், அதுல மீன் இருந்துச்சு.
என்ன பண்றாங்க? சரி, ஆமா,
நேத்து கருவாடு குழம்பு வச்சிருந்தேன், அதுலயும் கருவாடு இருந்துச்சு.
கருவாடு குழம்பு வச்சா
சரி.
இன்னைக்கு காலையில எந்திரிச்சு எதுவுமே இல்லைண்ணே வீட்டுல, புளிக்குழம்பு வச்சேன்.
கருவாடு இருந்துச்சு. இங்கே கேளுமா, புளிக்குழம்பு வச்சா
ம்
ஆமா,
புளிக்குழம்பு எனக்கு பிடிக்கல.
புளி தானே இருக்கும் அதில்?
புளிக்குழம்பு
புளி தான் இருக்கும்.
எனக்கு பிடிக்கல.
அதுக்கு நீ வாங்கி கொடுக்கணும்யா. ஐயோ, என் தங்கச்சியா போட்டு படுத்துற நீ.
புளிக்குழம்பு வச்சா எனக்கு பிடிக்கல, அதனால கொண்டை கொட்டையில் அடிச்சிட்டா.
சரி சரி. ஏ, என்னத்தையா காணும் உனக்கு?
புளிக்குழம்பு கொண்டே.
என்னையா வேணும் இப்போ சொல்லியா செய்வோம்யா.
புளிக்குழம்பு எனக்கு பிடிக்கல,
என்ன தங்கச்சி செய்து தர சொல்றேன், வேற என்ன வேணும்?
புளிக்குழம்பு எனக்கு பிடிக்கல,
பிடிக்கல
ஐயா ராசா, உனக்கு புரியுதா இல்லையா?
கொட்டையில் அடிச்சிட்டா.
எனக்கு.
நீ என்ன வேலைக்கு வந்த? அந்த வேலை
ஏய் அது இருக்கட்டும், நான் கிட்ட கொண்டா
நீங்க போங்கங்க, நீங்க போங்கங்க.
கோர்த்து விடுறாங்க.
என்ன வாடா டேய், வாங்குற சம்பளத்துக்கு ஒல்லடா.
அம்மா அது இருக்கட்டுமா.
ஆமா,
நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இந்த கீழே தவுளுக்காரர் பக்கத்தில் ஒன்று வச்சேன்
சொல்லுப்பா.
அங்க என்ன கேக்குறாங்க அங்க சொல்லு.
காணா.
என்ன சொல்லு?
பத்திரம் உன்னை பாட்டில் வச்சேன், பாட்டில் காணா பத்திரம். யாரு அந்த ஆள் தானே? ரைட் ஓகே இருக்கட்டும். ஏ எங்காரு கேட்க ஆளுஞ்சிட்டு இருக்கியா?
ஏன் கேட்க ஆள் இருந்தா கேட்க சொல்லியா பாப்போம்.
என்ன பெத்தா ஆத்தா நான் எங்கே தான் போவேன்?
எங்கே போவ?
இங்கே இருக்குன்னு சொல்லு. என்ன பெத்தா ஆத்தா
இந்த தான் இருக்குல்ல, இந்த தான் இருக்காங்கல்ல, இந்த இருக்காங்கல்ல.
யாரு இந்த உட்காந்துருக்கா. குளிருது அவங்களுக்கு, குளிருது.
ஆமா, பனி ஓவர்.
எல்லாம் நல்லா தானே, எல்லாம் தகர கொட்டாயெல்லாம் போட்டிருக்கா, உங்களுக்கு மட்டும் குளிருதா? அத்தா பயப்பட ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு பஞ்சாயத்து. அத்தா யாத்தா உட்காரு, ஒன்றும் பண்ணலைன்னா ஒரு பொம்பளை ஆம்பளை அடிக்கலாமா?
அடிக்க
ஏன் அடிச்சா என்ன? அடிக்க கூடாதா?
என்ன சொல்லிட்டு சிரிக்கிறீங்களா? ஒரு பொம்பளை ஆம்பளையா அடிக்கலாமா?
ஆம்பளைய பொம்பளை அடிக்க கூடாது.
ஏன் அடிச்சா என்ன தப்பு?
அடிக்கக்கூடாது. என்னை அடிக்கிறாள் இவளை என்ன பண்ணுவான்?
நீங்க ஒழுங்கா இருந்தா அவங்க அடிக்கிறாங்க,
நாங்கள் ஒழுங்கா இருந்தால் நீங்கள் அப்போ ஐயாவெல்லாம் நீங்கள் வீட்டில் அடிப்பீங்க,
நீ ஒழுங்கா இருந்தா ஏன்டா அடிக்கிறான்?
நாங்களாம் அடிக்க மாட்டோம்.
நீங்கள் மட்டும் அடிக்க மாட்டீங்க, அவளை மட்டும் அடிக்க சொல்லியா? அப்படி தானே?
எங்க வீட்டுக்காரங்க சொல்றதை கேட்பாங்க.
அப்படியா? சார் இருக்கட்டும். ஐயா வந்திருக்காங்களா? எங்கே வந்திருக்காங்களா? இல்லை வேலையிலே தாண்டிட்டாங்களா?
என்ன ஐயாவை காணான்னு சொல்லி தேர்றீல, என்ன காரணம், என்னாச்சு? அதான் அப்போ வந்தாலேருந்து நீங்கள் பார்க்கல. கோச்சுக்கிறாதிய, ரொம்ப கருங்கும்னு இருட்டாக இருக்கு. ஐயா பத்திரமா பார்த்துக்குங்க. வெளிச்சத்தில் உட்கார வச்சு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிரு.
தானே எங்க ஊர்ல என்ன பயம்?
உங்கள் ஊர் தான். ஆமாம் இருந்துக்கிட்டேன்.
ஆ வாரம் 350 ரூபாய்க்கு போயலைய.
என்னம்மா அவன் என்ன முடி ஸ்டைலாக விட்டு என்ன நடிகருக்கு எதுவும் வந்திருக்கானோ, ஷூட்டிங்க்கு வந்திருக்காங்களோ?
அவர் Shooting player.
Shooting பிளேயரா?
ஆமா இப்பெல்லாம் நான்
என்னம்மா உதடு என்னம்மா அப்படி பண்ணி சுத்து மாதிரியே இருக்கேம்மா.
அண்ணா நீ சிரினே, ஐயோ பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னே.
இங்கே நல்ல நாள் பெரிய நாள், சாமி திருவிழா அன்னைக்கு சொல்லக்கூடாது, ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன்.
ஆ சரி சொல்லு,
ஆப்பா அவன் எப்படி இருக்கான் தெரியுமா?
எப்படி இருக்கான்? அழகா இருக்கானா?
பெதவொளியிலேருந்து எந்திரிச்சு வந்த மாதிரியே இருக்காம்மா. முகரே பார்வே, போடா உள்ள உள்ள போயிடுறா.
வந்தேன்னு வச்சுக்கோ கொன்னே விடுவேன்.
சரி கொல்லலாம் இருக்கு, நீ உள்ள போனி. இதான் சாக்குன்னு அண்ணன் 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 சொல்லிட்டு பக்கத்துல இருந்து தள்ளிட்டு போயிடலடா. டேய் எவனே அண்ணன் தம்பி நம்பவே கூடாதுடா, போடா உள்ள. அம்மா இவளை என்ன பண்ணுவான்?
ஆ என்ன?
ஏ நீ சரியான பொம்பளை இல்லை, நீ தைரியமான பொம்பளைண்ணா.
சரி. ஆ ஆமா ஆமா, நீ சரியான ஆம்பளை இருந்தா நாங்க ஓத்தால கூட்டிக்கிட்டு வாடா, கூட்டிக்கிட்டு வாடா.
என்னை அடிச்சே இல்லடி, என்னை அடிச்சே இல்லை, எங்க ஆத்தா குடுமையை பிடிச்சிட்டா நீ. பாத்தியா இவளை என்ன பண்ணுவான்?
ஏ என்ன பண்ணுவிய?
எவ்வளோ தைரியம்னா அப்படி பேசுறா, நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஏன் என்ன பண்ணுவாங்க?
ஒரு வாரம் ஏமா என் பிள்ளை அடிக்கிறேன்? அவ சிரிப்பை அடக்க முடியல. ஏமா சிரிப்பை அடக்க முடியல அவளுக்கு.
ஏன் ஐயோ இப்ப உங்க ஆத்தா எதுவாவது என்னை பேசுதுன்னு வச்சுக்கவே, குழவிகளை தூக்கி நான் கொன்னே விடுவேன்.
என்ன பேச சொன்னா வாய்க்கு கொண்டு போனாலே தின்றுக்கும். சரி இருக்கட்டும், மைக்கு பக்கத்தில் போனாலும் ஓவரா சிரிக்கிறாங்க.
ஆ கொடுங்க பேசுவாங்க.
சரி இருக்கண்ணா. இந்த ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் எதுக்கு குடிக்கிறான்?
ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் ஏன்டா குடிக்கிற?
எதுக்கு குடிக்கிறான்?
எதுக்கு குடிக்கிற?
உடம்புல பல வியாதி, உடம்புல பல வியாதி, பித்தம் கபம் அஜீரணம், இடுப்புக்கு கீழே புடிப்பு, இடுப்புக்கு கீழே புடிப்பு.
எங்க உங்களுக்கெல்லாம் வருது பல வியாதி, அஜீரணம், இடுப்புக்கு கீழே என்னது? இடுப்பு கீழே புடிப்பு.
அதனால நம்ம புருஷன் அப்படி வேலைக்கு போயிட்டு அப்படியே அலுப்பு தலுப்புல ஒரு குடிச்சிட்டு வந்துட்டானே, நம்ம புருஷனை குஞ்சியை நசுக்கி, கோழி குஞ்சு
அதனால ஆத்தாடி இப்படி போயிட்டு வந்துட்டாரே, வந்துட்டானே. கோழி குஞ்சா
நசுக்கி அப்படி பாலெல்லாம் காய்ச்சி கொடுத்து
பாலை காய்ச்சி கொடுத்து
நல்லா அப்படி பார்த்துக்கிட்டாலும் நல்லா இருக்கும்.
கொடுப்போம்ல.
கொடுத்துருவீங்களா? சரி இருக்கட்டும்.
ம் ம்
எங்க அண்ணனை காண உள்ளே போயிட்டானோ?
எங்க அண்ணன் வருவேன், அப்பப்ப வருவேன்.
எங்க பயம் பத்திரமா வைக்காம உள்ளே வச்சுட்டு போன தப்பா போச்சே, யாரோ எடுத்துட்டு போயிட்டாங்களா?
ம்
சரி இருக்கட்டும்.
இருக்கட்டும். ஏய் உனக்கு கொஞ்ச நேரம் அறிவு இருக்கா?
என்னம்மா எனக்கா என்ன அறிவு இருக்கா?
அறிவு இருக்கா? நீ போய் பஞ்சாயத்து, நம்ம குடும்பத்தில் உள்ள பஞ்சாயத்து இப்படி ஊரே சொல்றியே, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு இப்ப சோதனை பண்ண போறேன்.
சரி அப்படியா?
ஆமா, அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி என்ன ஒரு தூத்து பெருத்துட்டு இல்லை, 2 மாதம் வீட்டில் இருக்கீங்களா?
2 மாசம் வீட்டுல இருந்தோம். ம் ஆ ஆமா, அதுக்கு முன்னாடி நீங்க தான் என் புருஷன்.
சரி இருக்கட்டும். எனக்கு அறிவு இருக்கா என்னன்னு கேட்குறேன். அதுக்கு முன்னாடி நான் உனக்கு என்ன வேணும்? புருஷனா?
ஆமா.
என்ன புருஷன் என்ன சித்தப்பன் பெரியம்மா சொல்லுவிய? இல்லை கேட்குறேன். புருஷனை புருஷன் தான் சொல்லுவாங்க.
ஆமா.
ஒழுங்கா சொல்லு.
ஒழுங்கா சொல்ல.
நான் உனக்கு என்ன வேணும்?
நீங்க தான் என் வீட்டுக்கார்.
வீட்டுக்காரரா?
ஆமா.
இல்லை லைன் கூட வாடகை கட்டி விட்டுருக்கேன் மணப்பாறையில். இல்லை வாடகைக்கு எதுவும் வீடு கட்டு.
ஏ வீட்டுக்கார், எங்க வீட்டுக்காரர் அப்படி சொல்றது.
வீட்டுக்கார்.
ஆமா.
ஆ, ஒழுங்கா சொல்லு.
ஒழுங்கா சொல்ல.
நான் உனக்கு என்ன வேணும்
டேய் முட்டா பயலே, குடியார பயலே, மானங்கட்ட பயலே, கம்மநாட்டு பயலே, நீ தாண்டா என் குடியார புருஷன்.
சொல்லுமா. அப்படி மரியாதையை சொல்லு. குடியார புருஷன் சொன்னா எங்களுக்கு மரியாதை.
இது மரியாதையோ?
ஆமாம். குடிச்சிட்டு வந்தால் அறிவில் நினச்சிக்கிட்டியா?
ம், உனக்கு அறிவுதான் இல்லை.
பார்த்துருவோமா?
பார்க்கலாம்.
யாருக்கு?
யார் உங்களுக்கு அறிவுக்கு மனசுக்கு சோதனை வச்சா
சரி கேளு. அறிவுக்கும் மனசுக்கும் சோதனை வச்சா
அறிவு சொல்ற கேப்பியலா இல்ல மனசு சொல்ற கேப்பியலா?
நானா மனசு சொல்கிறதான் கேட்பேன்.
உனக்கெல்லாம் அறிவு இருந்த தாண்டா முட்டா பயல.
அப்படியா?
ஆமா.
பார்த்துருவோம்.
பார்க்கலாம்.
கேளுமா.
பிள்ளையார் எதுக்கு எளிமையில உட்கார்ந்துருக்கார்?
பிள்ளையார். பிள்ளையார் எதுக்கு எலி மேலே உட்காந்துருக்கார்?
ம், எந்திரிச்சா
பிள்ளையார் எந்திரிச்சா எலி ஓடி போயிடும். பிள்ளையார் எந்திரிச்சா எலி ஓடி போயிருமா? அதனால பற்ற ஓட்டு உட்காந்துருக்கார். ம்.
எம்பெருமான் முருகன் பழனி மலையிலே
எம்பெருமான் முருகன் எக்கோ லைட்டாக குறைங்கண்ணே. பழனி மலையில் எது கோமரத்தில் நிற்கிறான்?
ஏன் கோமணத்தோட நிக்கிறார்?
அந்த காலத்தில் எது சட்டி?
ம், எது இல்லையா?
அந்த காலத்தில் சட்டி டவுசர் இருந்துச்சா?
இல்ல.
இந்த காலத்தில் இருந்திருந்தா சுடர் மண்ணி சட்டியை போட்டு ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
இருந்திருந்தா
காலம் அப்படி கலிகாலமாக ஆகி போச்சு. ஆமாம்.
வீரமாட்டி பொம்மனை எதுக்கு தூக்குல போட்டாங்க?
வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர் அதுக்கு தூக்கில் ஓட்டாங்க? டிப்பன் பாக்ஸில் ஓட முடியாதுன்னு தூக்கில் ஓட்டிருப்பார். ம். இன்னொரு கட்டிங் போட்டால் இன்னும் தெளிவாக பேசுவோம்ல.
தெளிவா பேசிய.
ஆ.
செக்கப்புக்கும் பிக்கப்புக்கும் என்ன வித்தியாசம்?
செக்கப்புக்கும். ஆ. ஆமாம். உனக்கு காய்ச்சாச்சும் வந்திருக்காமா?
வந்திருக்கியா?
ஆஸ்பத்திரி போயிருக்கியா?
போவோம்ல, பாக்குறோம்ல.
டாக்டரை பார்த்துருக்கியா? டாக்டர் ஊசி போட்டிருக்காரா?
போடுவாரு.
என்னது இன்னுமே தான் போடுவாரா ஊசி?
என்ன எந்த ஊசி?
இல்லை ஊசி போடுவாரா?
காய்ச்சலுக்கு ஊசி போடுவார்.
ஆமாம். காய்ச்சல் போயிருச்சாம்மா?
போயிருச்சு.
அப்படி ஆஸ்பத்திரியில் போய் நர்ஸு என் கையை பிடிச்சி பார்த்தா அதுக்கு பேர் நர்ஸு கையை டாக்டர் பிடிச்சி பார்த்தா, உன் கையை டாக்டர் பிடிச்சி பார்த்தா அதுக்கு பேர் செக்கப்பு.
ஆ, ஏன்டா?
உன் கையை பிடிச்சி பார்த்தா அதுக்கு பேர் செக்கப்பு.
சரி, செக்கப்பு.
உன்னை அப்படியே பிடிச்சி இழுத்துட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோவே, அதுக்கு பேர் தான் ஆப்பர்.
தள்ளிக்கிட்டு போயிட்டாருன்னா
ரொம்ப நாள் ஆச்சுல.
சூப்பருக்கும் ஆப்பருக்கும் என்ன வித்தியாசம்?
சூப்பர் இருக்கும் ஆப்பர் இருக்கும் என்ன வித்தியாசம்?
ஏன்
நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி 5 வருஷம் ஆகுது.
5 வருஷம் ஆச்சு.
நீ தான் சூப்பர்.
சூப்பர்.
உன் தங்கச்சியை வீட்டில் கரெக்டிக்கிட்டு
தள்ளுவீங்க.
அதுக்கு பேர் தான் ஆப்பர்.
தங்கச்சி தான் தள்ளுனியலே. ஆப்பர்.
ம். வேற புறா.
புறா. புறா
எந்த புறாமா? புறா.
மேல உயிருள்ள பறவை சொங்கின்னு மேல ரெண்டு பறக்குது.
அப்படி தெளிவா சொல்லு. சொங்கின்னு பறக்குது.
அதுல ஒரு புறா முட்டை போட்ட கீழே விழுந்துருச்சு.
ஒரு புறா போட்ட முட்டை கீழே விழுந்துருச்சு.
இன்னொரு புறா முட்டை போட்ட கீழே விழுகல.
அது சட்டி ஓட்டிருக்கும், தொங்கிக்கிட்டு நின்றுருக்கும். இதுதான் கேள்வியா? வேற கேள்வி தானே?
சரி, எல்லா கேள்வி நீங்க சொல்லிருங்கய்யா. இன்னும் ஒரே ஒரு கேள்வி.
ஆ. என்ன கேள்விமா?
மிளகா பொடி அதுல இருந்து வருது, மல்லி பொடி, மஞ்சள் பொடி, சோம்பு பொடி, சீரக பொடி, மூக்கு பொடி.
மிளகா பொடி மிளகால இருந்து வருது, மல்லியிலேருந்து வருது, மஞ்சள்ல இருந்து வருது, சோம்புல இருந்து வருது, சீரகத்துல இருந்து வருது.
சொல்லுங்க.
மூக்குலேருந்து என்ன வரும்?
ம், முக்குனா மூளை வரும்.
சளிதான் வரும். இத்தனை கேள்வி நீங்கள் கேட்டியல்ல, இன்னொரு கேள்வி நான் கேட்கவா?
ஆமா. நீங்க கேக்குறீங்களா?
எல்லா கேள்வியும் வென்றி விட்டாய், வென்றி விட்டாய்.
ஆமா, வென்று விட்டீர்கள். ம், கேளுங்கய்யா.
நான் கேள்வி கேட்கவா? ஆ?
ம்,
மொட்டை அடிச்சுப்பிட்டு கண்ணாடியில் பார்த்தா என்ன தெரியும்?
மொட்டை அடிச்சிட்டு கண்ணாடியை பார்த்தா மொட்டை தெரியும்.
ஒரு மசுரும் தெரியாது. மசுறு எப்படி தெரியும் கேட்குறேன்?
ஏய் தெரியாது.
தெரியாது.
ஆமா.
யார் ஓட்டுறேன் எலிச்சா பயலாக இருந்தா மாடு மச்சான்னு சொல்லுமா.
ஆ ஆ, சரி சரி. அடுத்து ஆ, என் பாட்டில் இங்கே இருக்கும் சொல்லுங்க.
அடுத்து அப்படி இல்லை, ஒரு ஊரில் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க.
ஆ, ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஒருத்தன் பேர் நீ லூசு கதைக்கு, இன்னொருத்தன் பேர் நான் லூசு.
ஏய் கதைக்கு. சரி, ஊருக்கு போயிட்டான்.
அன்னைக்குன்னு பார்த்து நீ லூசு ஊருக்கு போயிட்டான். அப்போ வீட்டில் இருந்தது யார்?
நான் லூசு.
ஒத்துக்கிட்டா சரி. ஆமாம், நம்மக்கிட்டே வா.
ம், வடக்கு ஒரு நாய் போகுது, தெக்க ஒரு நாய் போகுது.
வடக்க ஒரு நாய் போகுது, தெற்க ஒரு நாய் போகுது. வால் எந்த பக்கம் இருக்கு?
வடக்க போற நாய்க்கு தெக்க இருக்கும், தெக்க போற நாய்க்கு வடக்க இருக்கும்.
போங்க போங்க, எல்லா நாய்க்கும் பாரு வால் குண்டி போடுற இருக்கும்.
ஏப்பு
நம்மகிட்ட கேட்குறாங்களாம் கேள்வி. அப்பா இருக்காரா?
இருக்கார், கட்டுவார்.
வேட்டி கட்டுவாரா? டவுசர் போடுவாரா?
அப்புறம் போட மாட்டாரா?
டவுசர் போடணும்.
போடுவார்.
சுப்பண்ண வேட்டி கட்டி டவுசர் போடல என்ன ஆகும் கதை? அம்பல் தான். அதனால வேட்டி கட்டுவார்.
ஆ, கட்டுவார்.
எந்த இடத்துல கட்டுவார்?
எங்க அப்பா இடுப்புல கட்டுவார்.
நானும் அவந்த இடத்துல தான் கட்டுவேன்.
என்னது?
அவந்த இடத்துல தான் கட்டுவேன்.
நீ குடியார பையன் அவந்த இடத்துல கட்டணும்.
அப்படி இருந்தால் தான் எங்களுக்கு பெருமை.
ஆ சரி,
அதனால குடிக்காதீங்க குடிக்காதீங்க, குடி குடியே கெடுக்கும். அதனால யாரும் குடிக்காதீங்க என்று சொல்லி ஒரு நகைச்சுவைக்காக தான் இப்படி வேஷம் போட்டு நடிக்கிறோம்.
குடி குடியே கெடுக்கும்.
தயவுசெய்து யாரும் குடிக்காதீர்கள் என்று சொல்லி தரக்கூடிய ஒரு அழகான பாடலாக, அதிரடியா ஒரு அழகான நாட்டுப்புற விசையில் அமைந்த ஒரு அழகான பாடலாக ஏதோ உங்கள் மத்தியில்.